வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் சிறப்பான ஒரு தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அருள்மிகு கற்பக ரட்சாம்பிகை சமேத முல்லைவன நாத சுவாமி திருக்கோவில் பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். தெய்வத்துக்கிட்ட நம்ம நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும். அது என் வாழ்க்கையிலும் நிகழ்ந்தது. அதை பற்றி தான் இன்றைய பதிவு. இந்த கோவில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த கோவிலில் எப்பொழுதுமே இன்னிசையால் தமிழ் பரப்பிய நாயன்மார்களால் பாடல் பெற்ற சிறப்புமிக்க பிரார்த்தனை நலமாகும். இந்த திருக்கோவிலில் சுவாமி விநாயகர் நந்தி மூவரும் சுயம்பு வடிவமாக இருக்கிறாங்க. சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்படுவது இல்லை. புனுகு சட்டம் மட்டுமே சாத்தி வழிபடுவது சிறப்பு. அம்பாள் கரு காத்த நாயகியிடம் திருமணம் கூடி வர, குழந்தை பாக்கியம் உண்டாக, சுக பிரசவம் ஏற்பட பிரார்த்தித்து அருள் பெறலாம். இந்த கோவிலில் இதுதான். திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பவர்கள் இந்த திருத்தலத்தில் போய் நம் வணங்கி, அதாவது சிவபெருமானையும் கற்பக ரட்சாம்பிகை அம்பாளையும் நம் வணங்கி நம் பிரார்த்தனையை வச்சா நிச்சயமாக நடக்கும் என்பது ஐதீகம். பெண்கள் அம்பாள் சந்நிதியில் நெய்யினால் படி மெழுகு கோலமிட்டு அதாவது அம்பாளோட சந்நிதியில் நெய்யினால் அந்த அம்பாள் கருவறைக்கு போகிறதுக்கு முன்னாடி படி மாதிரி இருக்கும் இல்லைங்களா, நம்ம கூட தாண்டி போவோம். அதாவது சந்நிதிக்குள்ளே இல்லை, கோவிலுக்குள்ளே வரும்போது ஒரு படியை தாண்டி போவோம் இல்லைங்களா, அது போல் அம்பாள் கருவறையை தாண்டி போக ஒரு படி இருக்கும். அதில் தொடச்சிட்டு, அதாவது அவங்க தண்ணி தெளிச்சிட்டு கோலமிட்டு பிரார்த்தனை செய்தால் திருமணம் கூடி வரும். அதே மாதிரி குழந்தை பேறு இல்லாதவர்களும் அம்பாள் சந்நிதியில் நெய்யினால் படிமெழுகு கோலமிட்டு, அதாவது நெய்யினால் அந்த படியை சுத்தம் பண்ணிட்டு அது மேலே கோலமிட்டு பிரார்த்தனை செய்து கற்பக ரட்சாம்பிகையின் திருப்பாதத்தில் வைத்து மந்திரித்து கொடுக்கப்படும் நெய். அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 250 என்னமோ அந்த தொகை கட்டிட்டோம்னா அவங்க ஸ்ரீ கற்பக ரட்சாம்பிகை அம்பாள் சிவனோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ கொடுக்குறாங்க. பாஸ்போர்ட் சைஸில் ஒரு ஃபோட்டோ கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு நெய் பாட்டிலும் கொடுக்குறாங்க. அந்த நெய் பாட்டில் தம்பதியராக வந்து வாங்கி இந்த முதல்ல சிவனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீ கற்பக ரட்சாம்பிகை கோவிலில் அந்த சந்நிதியில் போய் நெய்யை கொடுத்து அதை வந்து ஸ்ரீ கர்ப்பகரட்சாம்பாள் பாதத்தில் வச்சு திருப்பி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பிரார்த்தனை செய்யும் தம்பதியருக்கு பெண்கள் எல்லாம் அனைவருமே வந்து அந்த கருவறைக்கு எதிர்க்க அந்த கம்பி மாதிரி ரெண்டு பக்கம் போட்டிருப்பாங்க. அது உள்ளே போய் உக்காந்துக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக வர சொல்லி அந்த படியை வந்து நெய்யினால் சுத்தம் பண்ணி படி கோலம் இட சொல்கிறாங்க. அந்த படியில் வந்து கோலம் இட சொல்கிறாங்க. படி மெழுகு கோலம் இட்டு பிரார்த்தனை செஞ்சால் திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த நெய் வந்து மந்திரித்து நெய் உபயோகிக்கும் முறை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அந்த நெய் பாட்டில் சின்னதாக தான் இருக்குங்க. ஒரு 100 ml அந்த அவ்வளோதான் இருக்கும். அரை கிலோ சுத்தமான நெய்யோடு இந்த நெய் பாட்டிலில் அவங்க மந்திரித்து கொடுக்குற நெய்யையும் கலந்து 48 நாள் தொடர்ந்து வந்து தம்பதியினர் வந்து இரவு நேரம் அம்பாளை நினச்சி உள்ளங்கையில் வச்சு அந்த நெய்யை கொஞ்சம் போல் எடுத்து சாப்பிட்டு வர அவங்களுக்கு குழந்தை தங்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதுமாரி அவங்க வந்து மாதவிடா வரும் பெண்கள் அந்த காலம் கட்டத்தில் வந்து 7 நாட்களோ இல்லை 5 நாட்களுக்கு பிறகு வந்து அந்த பிரார்த்தனைக்கு உரிய நெய்யை வந்து சாப்பிடலாம். தூய்மை இல்லாத சமயம், அதாவது பீரியட்ஸ் டைமில் அந்த நெய்யை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பெண்கள் ஆண்கள் சாப்பிட முடியலன்னா கூட பெண்கள் வந்து அந்த நெய்யை வந்து சாப்பிட்டு வரணும் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. 48 நாட்கள் சாப்பிட்டு வரணும். இந்த திருக்கோவிலில் சுவாமியையும் அம்பாளையும் வள்ளி தெய்வானியையும் சுப்பிரமணியரையும் ஒரு சேர வலம் வந்தால் வேண்டியது கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இத்திருக்கோவில் சோமா சுந்தரர் அமைப்பில் உள்ளதால் இத்திருக்கோவில் பிரகாரத்தை ஒரு சேர 3 முறை வலம் வரும் தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் என்பது வரலாறு. சுகப்பிரசவம் ஏற்பட இந்த திருக்கோவிலுக்குள் அருள்மிகு கற்பக ரட்சாம்பிகை திருப்பாதங்களில் வைத்து மந்திரித்து கொடுக்கும் விளக்கெண்ணெயை பிரசவ வலி ஏற்படும் பொழுது வயிற்றில் தடவனா சுகப்பிரசவம் ஏற்படும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. மந்திரித்த விளக்கெண்ணெய் உபயோகிக்கும் முறை அருள்மிகு கற்பக ரட்சாம்பிகையின் திருப்பாதங்களில் வைத்து மந்திரித்த விளக்கெண்ணெயை பிரசவ வலி ஏற்படும் சமயம் வயிற்றில் தடவினால் சுகப்பிரசவம் உண்டாகும். கர்ப்பம் அடைந்தவர்களுக்கு எப்பொழுதாவது அசாதாரண வலி ஏற்பட்டால் இந்த விளக்கெண்ணெயை தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா வலி நிவாரணம் கிடைக்கும்.
கட்டணம் கட்டளை அர்ச்சனை, மாதந்தோறும் அர்ச்சனை செய்து பிரசாதம் பெற ஒரு வருடத்துக்கு அவங்க 500 ரூபாய் வசூலிக்கிறாங்க. அடுத்து திருமண விழா போன்ற சுப விழாக்கு அவங்க பேரில் அர்ச்சனை செய்யணும்னா 100 ரூபாய் நம்ம எம்ஓ பண்ணிவிட்டு டிடி அனுப்பி விபரம் தெரிவித்தால் அவங்க அர்ச்சனை செஞ்சு பிரசாதம் அனுப்புவதாக சொல்லப்படுகின்றதா. இந்த கற்பக ரட்சாம்பாள் கோவிலில் நிறைய சிறப்பு வாய்ந்தது. நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. புணுக்கு சாத்த விபரம், அதாவது ஒவ்வொன்றுத்துக்கும் அதே மாதிரி தங்கம் தொட்டில், அன்னதான திட்டம், அஞ்சல் மூலம் பிரசாதம் பெற என்று ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கட்டணம் வச்சுருக்காங்க. நம்ம அதை அனுப்பி அட்ரஸ் நாம் விலாசம் தெரிவிச்சிட்டோம்னா அவங்க அந்த பிரசாதத்தை நமக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. இது இந்த கற்பக ரட்சாம்பாள் திருக்கோவிலில் ஒரு அனுபவத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். என்னென்னா, நான் என்னுடைய மகளுக்காக நெய் வாங்குறதுக்கு போனேன். என்னுடைய மருமகள் மகனோடு போயிருந்தேன். அவங்க 2 பேர் நெய் வாங்கி பிரசாதத்துக்கு அர்ச்சனைக்காக நெய் வாங்கினாங்க. அதே மாதிரி என்னுடைய மகளுக்கு வாங்கணுன்ட்டு அவங்க போய் கேட்கும்போது தம்பதியினர் வந்து தான் வாங்கணுன்ட்டு சொன்னாங்க. என்னுடன் நிறைய உறவினர்கள் வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, தம்பதியர் வந்தால் தான் நெய் கொடுப்பாங்க, வராமல் கொடுக்க மாட்டாங்க, இந்த சந்நிதியில் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. நானும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. என்னுடைய மகள் நெய் வாங்கிட்டு வர சொல்லி அவள் சொல்லியிருந்தான், நெய்யை மறந்துடாதீங்கன்னு. அவளுக்காக நான் முதல் சிவன் கிட்ட போனோம். சிவன் சந்நிதியில் சிவனை தரிசனம் பண்ணும்போது என்னுடைய பிரார்த்தனையை வைத்தேன். கேட்டு அதை வாங்கிட்டு போகலான்னு மனம் வருத்தப்படுவாள் என்னுடைய மகள் என்று சிவனிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டேன். சிவனை தரிசனம் செய்து விட்டு நாங்கள் அந்த சிவன் அந்த ஃபுல்லாக கோவிலை சுற்றி ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது பெரிய சிவலிங்கம் அந்த இடத்துல இருந்தது. அப்பயும் உட்காந்து பிரார்த்தனை பண்ண மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது நெய் வாங்காமல் போகிறதுனால. ஒட்டு மொத்தமாக வந்தவர்கள் அனைவருமே தம்பதியினர் வந்தால் தான் அந்த நெய் கிடைக்கும் என்று சொல்லவும் இன்னமும் மன வருத்தம். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே தெய்வ சக்தின்ட்டு ஒன்று இருக்குது இல்லைங்களா? நான் தெய்வத்தை தான் நம்பினேன். சிவனிடம் என்னுடைய பிரார்த்தனை உட்கார்ந்து நான் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். சிவனை வழிபட்டு முடித்த பிறகு நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். என்னுடைய மகன் கொஞ்சம் இருங்க இதை வந்துடுறேன்ட்டு விறுவிறுன்னு போனாங்க. கவுண்டரில் போயிட்டு மகளுக்காக தன்னுடைய அக்காவுக்காக கேட்டு நெய் ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்களும் கொடுத்துருக்காங்க. தம்பதியினர் வர வேண்டும் என்று சொன்னவர்கள் அந்த எதுவுமே கேட்காம கொடுத்துட்டாங்க.
தம் பையனும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஐயர்கிட்ட கொடுக்கக்கூடாது, ஐயர் வாங்கவும் மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க, நீங்கள் அப்படியே பையில் வச்சுக்கோங்கன்ட்டு ஒரு மஞ்சள் பையில் எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு ஆசை, எப்படியும் அந்த நெய்யை வந்து ஸ்ரீ கற்பக ரக்ஷாம்பாள் சந்நிதியில் வச்சு வாங்கிட்டு போய் மகளுக்கு கொடுக்கணும் என்று நான் வந்து ரொம்பவே விருப்பப்பட்டேன். எல்லாரும் சொன்னாங்க வாங்க மாட்டாங்க ஐயர், நீங்கள் பேக்லேயே வச்சு கையிலே வச்சுக்கோங்கன்ட்டு. எத்தனை பேர் எவ்வளவு சொன்னாலும் இறைவன் என்று ஒருவர் இருப்பது உண்மைதானே என்று நான் மனசில் நினச்சிக்கிட்டேன். ஐயோ, அவர்கிட்ட வேண்டுனா நிச்சயம் கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. கற்பக ரட்சாம்பிகை அம்பாள் திருக்கோவில் அந்த கருவறைக்கு போனோம். கூட்டம், அதுக்கு போகிற வழியில் கூட்டம், க்யூவில் நின்றுட்டு கொஞ்சம் ரொம்ப கூட்டம் இல்லை, ஓரளவு கூட்டம் இருந்துக்கிட்டே இருந்தது. ஐயர் வந்தார். அவர்கிட்ட வந்து நான் வந்து இது என் மகளுக்காக, அப்போ அதுக்கு முன்னாடி ஸ்ரீ கற்பக ரட்சாம்பிகை அம்பாளிடம் நான் ஒரு தாய், என் மகள் நெய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தான். உங்கள் சந்நிதியில் என் மகளுக்கு நெய் கிடைக்கவே பெரும்பாடாக இருந்தது. ஆனால் கிடச்சிருச்சு, உங்கள் அருளாலும் அப்பாவோட அருளாலும். இந்த நெய்யை உங்கள் திருப்பாதைகளில் வைத்து என் மகளுக்கு கொடுங்க. நான் ஒரு தாய், நீங்களும் ஒரு தாய். உங்களுக்கு தெரியும் மகளின் கஷ்டம் என்ன, ஒரு தாயோட கஷ்டம் என்ன, மன நிலை என்னன்றது தெரியும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்னோடய பிரார்த்தனை நிறைவேற்றி தருவீங்க நம்புகிறேன் அப்படின்னு அவங்க மேலே என்னோடய நம்பிக்கையை வச்சேன். அப்போ வந்து ஐயர் வந்தாங்க. என் மகன் அம்மா கொடுக்காதீங்க திட்டுவாருன்னு சொன்னாங்க. நான் எல்லாம் இறைவனிடம் பாரத்தை போட்டு அவர்கிட்ட கொடுத்தேன். இது வந்து என் மகளுக்காக நான் வாங்கினது, மகள் வரவில்லை அப்படின்னு பரவாயில்லன்ட்டு அவர் வாங்கிட்டு, நீங்கள் நெய்யை வந்து சாமி கும்பிட்டு போகும்போது கற்பூர ஆராதனை தொடும் பொழுது அர்ச்சனை டிக்கெட்டு கொடுத்து நெய் வாங்கிட்டு போங்கன்ட்டு நான் அதே மாதிரி கொடுத்தேன். அவங்க சந்நிதியில் வச்சு ஆராதனை காமிச்சு நெய் வந்து வச்சுருந்தாங்க. நான் கருவறைக்கு கிட்டே போகும்போது அர்ச்சனை டிக்கெட்டு கொடுத்தேன். அவர் வந்து தம்பதியர் எங்கே என்று அந்த ஐயர் கேட்டார். தம்பதியர் வராமல் எப்படி நெய்யை வந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்ட்டு நானும் சொன்னேன். அவங்க வரலை, ஆனால் வந்து ஐயர்கிட்ட விவரம் சொன்னேன், அவர் வாங்கி கொடுத்துருக்காரு, வாங்கினாரு அப்படின்னு சொன்னேன். அர்ச்சனை டிக்கெட்டு கேட்டார், கொடுத்தேன். உடனே அந்த நெய் வந்து அந்த ஆராதனை தட்டில் வச்சு ஸ்ரீ அம்பாள் பாதத்தில் வச்சு ஆராதனை காமிச்சு என்னுடைய மகளுக்கு கொடுக்குங்கிறதுக்கு அம்பாளே எனக்கு ஆசீர்வாதம் பண்ணது போல் இருந்தது. அந்த ஐயர் ஒன்றும் சொல்லலை, அந்த நெய்யை கொடுத்தாரு. நானும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா திக்கற்றோருக்கு தெய்வம் துணை மாதிரி அந்த இறைவனிடம் நம்பிக்கை வைத்தால் நம் பிரார்த்தனை நடப்பது நிச்சயம். அவங்கள நம்பின என் மகளுக்கு நெய் கிடச்சது. அதை உடனே நான் சென்னைக்கு வரும் பொழுது என் மகள் கையில் உடனே மறுநாள் காலையில் ஒப்படைச்சிட்டேன். இது வந்து ஏன் நான் இந்த பதிவை நான் பதிவிடுறேன்னா, ஊர் ஆயிரம் சொன்னாலும் சொல்லிவிட்டு போகட்டும், இறைவன் ஒருவன் இருக்கிறான் நமக்காக. நம் பிரார்த்தனை சொன்னால் இறைவன் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் அர்ச்சனை செய்கிற இதில் வந்து ஒரு ஸ்லிப்பு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் போட்டிருக்காங்க நெய் வந்து கொரியரில் வாங்கலாம் என்று. எனக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் இப்போ கோவிலில் வந்து தம்பதியினர் வந்தால்தான் நெய் கொடுப்பது போல் கவுண்டரில் சொல்லியிருக்காங்க. அதையும் நான் இங்கு பதிவிட விரும்புகின்றேன். நெய்யுக்கு என்று அவங்க வந்து அதுக்கும் ஒரு நெய்க்கு 250 ரூபாய் அஞ்சல் மூலம் பிரசாதம் பெற கட்டணம் என்று போட்டிருக்கின்றார்கள். ஆனால் கவுண்டரில் வந்து அவங்க வந்து தரமாட்டேன்றாங்க. தம்பதியர் இருந்தால் தான் அந்த நெய் அதுக்குரிய அர்ச்சனை எல்லா பொருட்களும் பையில் போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் கொரியரில் கொடுக்குறதான் அந்த ஸ்லிப்பில் போடப்பட்டிருந்தது. எதுவானாலும் என்னுடைய மகளுக்கு நான் நெய் வாங்கி கொடுத்தது ரொம்பவே சந்தோஷம். ஸ்ரீ அம்பாளோட கருணை அருளால் தான் இந்த மாதிரி நமக்கு நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக சில சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நடக்கும். இறைவன் எப்பொழுதும் நம்மிடம் இருக்கிறான் என்பதை இந்த சம்பவம் எனக்கு மட்டும் இல்லை அனைவருக்கும் உணர்த்தும். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.